வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பிற்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் இதுவரை இல்லாத அளவிற்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கல்வி நிறுவனங்கள் நவீனமயமாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்து ஐந்து பேர் உயிரிழந்தனர். லாகோஸ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் பாதுகாப்பிற்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தின் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதத்திற்கு எதிரான உறுதியான நடவடிக்கைகளை உலகிற்கு இந்தியா உணர்த்தியதாகவும் அவர் தெரிவித்தார். தீவிரவாதிகளுக்கு எந்தவொரு இடமும் பாதுகாப்பானது இல்லை என்பதை ஆபரேஷன் சிந்தூர் உறுதி செய்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தையும் திரு நரேந்திர மோடி வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து தமிழக நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு திருச்சியில் இருந்து புதுதில்லி புறப்பட்டுச் சென்றார். முன்னதாக அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் உரையாற்றிய திரு நரேந்திர மோடி, அறிவியல் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியில் மாணவர்களின் ஆர்வம் அதிகரித்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று கூறினார். விண்வெளித்துறையில் புத்தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை தற்போது இருநூறாக அதிகரித்துள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார்.
நண்பர்களே, நீங்கள் இன்ஸ்பயர் மானக் என்ற இயக்கத்தின் பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். குழந்தைகளின் புதுமைகள் படைத்தல் திறனை மேம்படுத்தும் இயக்கம் இது. இதிலே அனைத்து பள்ளிகளிலிருந்தும் ஐந்து குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு புதிய கருத்தை முன்வைப்பார்கள். இந்த இயக்கத்தோடு இதுவரை லட்சக்கணக்கான குழந்தைகள் இணைந்து விட்டார்கள். மேலும் சந்திரயான் மூன்றுக்கும் பிறகு இவர்களின் எண்ணிக்கை இரண்டு மடங்காகிவிட்டது. தேசத்தில் விண்வெளித்துறையில் ஸ்டார்ட் அப்புகளும் விரைவு கதியில் அதிகரித்து வருகின்றன. ஐந்தாண்டுகள் முன்பாக ஐம்பதற்கும் குறைவான ஸ்டார்ட் அப்புகளே இருந்த நிலையில் இன்று இருநூறுக்கும் மேற்பட்டவை இருக்கின்றன, விண்வெளித் துறையில் மட்டும்.
தேசிய விண்வெளி தினத்தை எவ்வாறு கொண்டாடப் போகிறீர்கள் என்பது குறித்து பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை நமோ செயலியில் தெரிவிக்குமாறும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார்.
நண்பர்களே, அடுத்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியன்று தேசிய விண்வெளி தினம் வரவிருக்கிறது. நீங்கள் இதை எப்படி கொண்டாட இருக்கிறீர்கள் என்பது குறித்து எனக்கு நமோ செயலியில் கண்டிப்பாக செய்தி அனுப்புங்கள்.
தேசிய கைத்தறி தினம் அடுத்த மாதம் ஏழாம் தேதி கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், நாட்டின் வளர்ச்சியில் கைத்தறித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார்.
நண்பர்களே, ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியன்று மேலும் ஒரு புரட்சியின் தொடக்கம் ஏற்பட்டது. சுதேசி இயக்கமானது உள்ளூர் உற்பத்திக்கு, குறிப்பாக கைத்தறிக்கு புதிய உந்து சக்தியை அளித்தது. இந்த நினைவை போற்றும் வகையிலே தேசம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியை தேசிய கைத்தறி தினமாக கொண்டாடுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியோடு தேசிய கைத்தறி தினமாக நாம் கொண்டாட ஆரம்பித்து பத்தாண்டுகள் நிறைவடைகின்றன. சுதந்திர போராட்ட காலத்தில் நமது கதர் பொருட்கள் எப்படி சுதந்திர போராட்டத்திற்கு புதிய பலத்தை அளித்தனவோ, அதேபோல இன்றும் கூட வளர்ச்சியடைந்த பாரதமாக ஆகும் திசையில் நாம் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கும் வேளையிலே ஜவுளித்துறையானது தேசத்தின் பலமாக உருவாக்கம் பெற்று வருகின்றது. இந்த பத்தாண்டுகளிலே தேசத்தின் பல்வேறு இடங்களில் இந்த துறையோடு இணைந்த லட்சக்கணக்கானவர்கள்தாம் வெற்றியின் பல படிகளை கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள்.
தூய்மை இந்தியா இயக்கம் பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதாக கூறியுள்ள திரு நரேந்திர மோடி, இது தற்போது மக்கள் இயக்கமாக உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டார். தஞ்சாவூரை சேர்ந்த திரு மணிமாறன் ஓலைச்சுவடிகள் குறித்து மாலை நேர வகுப்பறைகள் மூலம் கற்பித்து வருவதை பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
நண்பர்களே, நமது தேசத்தின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தங்களுடைய சாதனையாகவே ஆக்கியவர்கள் இருந்து வந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கருத்தூக்கம் அளிக்கும் ஆளுமைகளில் ஒருவர்தான் தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் அவர்கள். இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபுச் செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று அவர் கருதினார். ஆகையால் அவர் மாலை நேர வகுப்புகளை தொடங்கினார். அதிலே மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் அங்கே கற்கத் தொடங்கினார்கள். மணிமாறன் அவர்கள் தமிழ்ச் சுவடிகளை எவ்வாறு படிப்பது, புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகள் பற்றி கற்பித்தார். இன்று பல முயற்சிகளுக்குப் பிறகு பல மாணவர்கள் இந்த வழிமுறையில் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். சில மாணவர்கள் இந்த சுவடிகளின் அடிப்படையில் பாரம்பரிய மருத்துவ முறை மீதான ஆய்வுகளையும் மேற்கொள்ளத் தொடங்கியிருக்கின்றார்கள்.
பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். இதற்கிடையே மன் கி பாத் உரையில் பிரதமர் தமது பணியை பாராட்டி பேசியது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தின் தமிழ் பண்டிதர் திரு மணிமாறன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் அவர்கள் சுவடியல் துறையில் ஆற்றக்கூடிய பணியை பார்த்துவிட்டு என் பெயரை குறிப்பிட்டு பாராட்டியிருப்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. அந்த வகையில் பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுவடி படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக இருந்தால் சுவடியில் இருக்கக்கூடிய இலக்கிய கருத்துக்கள், இலக்கண கருத்துக்கள், மருத்துவ செய்திகள் இவையெல்லாம் வெளிவரக்கூடிய வாய்ப்பு அமையும். ஆக இதை படிப்பதற்கான மாணவர்கள் அதிகமாக இருக்கும்போது சுவடிகளை அதில் உள்ள செய்திகள் நிறைய வரும். அதே போல் ஒவ்வொரு துறை சார்ந்த அறிவும் சுவடிகளில் இருக்குது. அது படிக்கும்போது அதில் உள்ள செய்திகள் வெளிவரும்போது மக்களுக்கு அது பயன் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும். அந்த வகையில் சுவடி கற்க ஆர்வம் உள்ளவர்களுக்கு தொடர்ந்து அந்த பயிற்சியை வழங்கி வருவதற்கு அவருடைய பாராட்டு எனக்கு ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை. நாடு முழுவதும் இதுவரை இல்லாத அளவிற்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். வதோதராவில் உள்ள கதிசக்தி பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதன் மூலம் பொருளாதார வளர்ச்சி உறுதி செய்யப்படுவதாக அவர் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். போக்குவரத்து கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களையும் திரு ராஜ்நாத் சிங் பட்டியலிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், ரயில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக கடந்த பதினோரு ஆண்டுகளாக மேற்கொண்ட நடவடிக்கைகளை எடுத்துரைத்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோருக்கு முக்கிய பங்கு உள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். நாடு முழுவதும் கல்வி நிறுவனங்கள் நவீனமயமாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். இன்று அகமதாபாத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். முன்னதாக ஞாயிறு தோறும் சைக்கிள் பயிற்சி இயக்கத்தில் பங்கேற்ற அமைச்சர், உடல் நலனை சீராக பராமரிக்க இது உதவிடும் என்றார். தமிழகத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சிகிச்சை முடிந்து இன்று மாலை வீடு திரும்பினார். மூன்று நாள் ஓய்வுக்கு பின்னர் முதலமைச்சர் வழக்கமான பணிகளை மேற்கொள்ளுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியா சிங்கப்பூர் இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி இன்று ஜோத்பூரில் தொடங்கியது. இரு நாடுகளுக்கு இடையேயான ராணுவ ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த பயிற்சி நடைபெற்று வருகிறது. அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறும் இந்த பயிற்சி நமது பாதுகாப்பு தளவாடங்கள் குறித்த கண்காட்சியுடன் நிறைவடைய உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். முன்யா பகுதியில் இருந்து சென்று கொண்டிருந்த படகு ஷிரோரோ பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்டோரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. மகாராஷ்டிராவில் மருத்துவ கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக ஒருங்கிணைந்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் கூறியுள்ளார். நாக்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மாநிலம் முழுவதும் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்குள் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் என்ற நிலை அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் ஏற்படுத்தப்படும் என்றார்.
பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் மூன்றாயிரம் மீட்டர் ஸ்டீப்பிள் சேஸ் பிரிவில் அன்கிதா வெள்ளிப் பதக்கம் வென்றார். மகளிர் இருபது கிலோமீட்டர் நடைப்போட்டியிலும் ஆடவர் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்திலும் இந்தியா வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இப்போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஐந்து வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றது. லாகோஸ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா வெள்ளிப் பதக்கம் வென்றார். அர்ஜென்டினாவில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி கோர்பாடே, ஹர்மீத் தேசாய் இணை வெள்ளிப் பதக்கம் வென்றது. மான்செஸ்டரில் நடைபெற்று வரும் இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் ஐந்தாவது மற்றும் இறுதி நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன்வரை நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எழுபத்தொன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பிற்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் இதுவரை இல்லாத அளவிற்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கல்வி நிறுவனங்கள் நவீனமயமாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். லாகோஸ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா வெள்ளிப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.